செங்கடலுக்கு முன்னாடி இருந்ததுதான் இந்த ஈரோத் பள்ளத்தாக்கு. இங்க வந்துட்டாங்க, வந்து பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. முன்னாடி செங்கடல், ரெண்டு பக்கம் மலைகளால சூழப்பட்டிருக்கு. சரி, பின்னாடி திரும்பி பார்த்தா பின்னாடி பார்வோனும் அவனுடைய சேனைகளும் இந்த ஜனத்தை எப்படியாகிலும் நெருக்க வேண்டும் என்று, இந்த ஜனங்களை எப்படியாகிலும் திரும்ப அடிமைப்படுத்த வேண்டும் என்று பின்னாடி புறப்பட்டு வரானுங்க. உடனே இவங்களால பயம் தாங்க முடியல. பள்ளத்தாக்குல வந்து மாட்டிட்டோம், நம்மளை பார்வோன் சேனை வந்து ஒரே அமுக்க அமுக்க போறான்டா அப்படின்னு பயப்படுறாங்க பாருங்க. அருமையான இந்த சூழ்நிலையில கர்த்தர் செங்கடலை பிளந்து அந்த ஜனங்களை வ- வட்டாந்தரையில நடக்கிறது போல நடத்தி கர்த்தர் சொல்றாரு, உனக்காக நான் யுத்தம் செய்வேன். இன்றைக்கு நீ பார்க்கிறது எகிப்தியரை இனி நீ பார்க்க மாட்டாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஆமென். அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில கூட இந்த ஈரோத் பள்ளத்தாக்கு போல சில சூழ்நிலை வரலாம். ஒருவேளை நீங்க இந்த ஈரோத் பள்ளத்தாக்குல இருக்கலாம். நான் சொல்லட்டுமா, ஈரோத் பள்ளத்தாக்கு நல்லது.